Akshara Annamalai YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். தமிழ் மார்கழி மாதம் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது முதல்ல உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் இந்த மாதம் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறார். அவரோட சூரியனும் இருக்கார். பொதுவாகவே ஒன்பதாம் இடம் அப்படின்னாலே இறை அருள்னு அர்த்தம், தெய்வ அனுகூலம்னு அர்த்தம், தெய்வம்னு அர்த்தம். அங்கே உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் சஞ்சரிக்கிறார். கடந்த காலங்களில் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய காலத்தில் நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணிகிட்டு இருந்த அவர் இப்போ அந்த பிரச்சனைகளெல்லாம் விடுபட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை செயல்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு சந்தர்ப்ப சூழ்நிலையை உங்களுக்கு இந்த மார்கழி மாதம் உருவாக்குவார். மொத்தத்தில் பார்க்கும்போது நீங்கள் உங்களுடைய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் அதை நல்லபடியாக நடத்தி கொடுக்குறதுக்கோ முடித்து கொடுக்கறதுக்கோ வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்குவார். இதுதான் இந்த மாதத்தில் உங்களுக்கான பலன். அது மட்டுமல்ல, இந்த செவ்வாய் பகவான் நல்ல நட்சத்திரத்தின் வழியாக உங்களுக்கு கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். அந்த நட்சத்திரமும் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கார். அப்படி இருந்தாலே இந்த மாதத்தில் நீங்கள் லைஃப்பில் உங்களுக்குன்னு ஒரு எய்ம் இருக்கும், ப்ராஜெக்ட் இருக்கும். அதை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணுங்கிற ஒரு சூழ்நிலையை அவர் உருவாக்குவார். ஆக நீங்கள் இந்த மாதம் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுங்க. நீங்கள் என்னவாக ஆகணும்னு நினச்சிட்ருக்கீங்களோ அதுவாக மாறுவதற்கான ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு உருவாகும். குறிப்பாக இந்த மாதம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் நினச்சது அத்தனையும் நடக்கும். குறிப்பாக எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களோ, எந்த விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயம் உங்களுக்கு கைகூடும். அது மட்டுமல்ல, யாரை நீங்கள் நம்பி இருக்கீங்களோ, ஸோ நம்ம லைஃப்பில் எல்லாரும் யாரையாவது ஒருத்தங்களை பேஸ் பண்ணி அல்லது நம்பித்தான் நம்ம இருக்கணும். அந்த அடிப்படையில் பார்க்குற போது இந்த மாதம் குறிப்பாக மார்கழி பதினாலுக்கு அப்புறம் ஸோ நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அது நடப்பதற்கான ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் உருவாகும். யாரையெல்லாம் நீங்கள் ஃபைத்தாக நம்பிட்டு இருக்கீங்களோ அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. இறைவன் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அனுகூலம் பண்ணுவார். இது அத்தனையும் இந்த மாதத்தில் நடக்கும். அது மட்டும் இல்லை, மேசராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் ப்ராப்பர்ட்டி, இது மார்கழி மாதம் இருந்தால் கூட ப்ராப்பர்ட்டி யாரெல்லாம் விற்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ நீங்கள் ப்ராப்பர்ட்டி விற்பதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு இந்த மார்கழி பதினாலுக்கு அப்புறம் இருக்குது. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் எதிர்பார்த்த விலைக்கு போவதற்கு அல்லது பேசிக்கலாகவே நீங்கள் இந்த மாதம் ஏதாவது அட்வான்ஸோ அக்ரிமெண்ட்டோ போடுறதுக்கான சுச்சுவேஷன் இதெல்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, நீங்கள் ப்ராப்பர்ட்டி விற்கிறது மட்டுமல்ல, யாரெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க ப்ராப்பர்ட்டியில், வெளியூரில் நான் வாங்கணும்னு நினைக்கிறேன், வெளிநாட்டில் வெளிமாநிலத்தில் வாங்கணும்னு விருப்பப்படுறவங்களுக்கும் இந்த மாதம் அதற்கான வாய்ப்பு மேசராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் மணி ரொட்டேஷன் நமக்கு வேணும், பணம் புழக்கம் வேணும், பணம் கையில் இருக்கான்னு தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுக்கு பணம் இந்த மாதம் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையுமே உங்களுக்கு இருக்குது. மணி ரொட்டேஷன் நல்லா இருக்குது, கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைக்கும். குறிப்பாக யாரெல்லாம் நீங்கள் பேச்சு தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ உங்களுக்கு அதன் மூலமாக ஏர்னிங் இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. குறிப்பாக இந்த மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் ட்ராவலை அவாய்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத ட்ராவல் அத்தனையும் உங்கள் வாழ்க்கையில் அமையும். அது இல்லாமல் இந்த மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும் உங்களுடைய உறவுகளால் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள், போராட்டங்கள், மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இருக்குது. அதுக்கப்புறம் எந்த உறவுகளால் பிரச்சனை இருந்தால் அந்த உறவுகள் அதெல்லாமே கிளியர் ஆகிறதுக்கு, சரி பண்ணுறதுக்கான வாய்ப்பும் நிறையா இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில விஷயங்களில் யோசித்து செய்யுங்க. லைஃப்பில் எதையெல்லாம் முன்ன முன்ன செய்யணும், எதையெல்லாம் செகண்டாக செய்யணும்னு உங்களுக்கு மட்டும்தான் உங்கள் விஷயங்கள் தெரியும். ஸோ அதனால் அது விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கல்வி எஜுகேஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்ல, உங்களுடைய எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லாவே இருக்குது. அண்டர் எஜுகேஷன், ஹையர் எஜுகேஷன், குறிப்பாக இந்த மார்கழி பதினாலுக்கு அப்புறம் உங்களுடைய ஹையர் ஸ்டடி ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லலாம். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் ஒரு மாஸ் ப்ரொடக்ஷனில் இருக்கிறீங்க, உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய உற்பத்தி தந்த சேல்ஸ் இருக்குது, அதுவும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. பட் அதனால் பெரிய பெனிஃபிட் இருக்கான்னா இல்லை. ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்க்குறீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். நான் பெரிய லெவலில் யூக வணிகங்களில் ஈடுபடணும்னு நினைக்கிறவங்க ரொட்டீனாக என்ன பண்ணிகிட்ருக்கீங்களோ அதை மட்டும் பண்ணுங்கள். குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்கினா அதிர்ஷ்டம் வருமா நினைக்கிறவங்க கொஞ்சம் அடக்கி வாசிங்க. அது இல்லாமல் ரேஸில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், கேஷினோவில் விட்டால் வருமா அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் பொறுமை, நிதானம். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் யாரெல்லாம் வந்து நீங்கள் கோல்டு பாண்டு வாங்கணும் நினைக்கிறீங்க, கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஓகே. அது இல்லாமல் டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறவங்க, பாண்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். குறிப்பாக இந்த மாதம் பதினாலுக்கு அப்புறம் அதிலெல்லாம் நீங்கள் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதத்தில் கலைத்துறையில் நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களுக்கான அந்தஸ்து இருக்குது, புகழ் இருக்குது. பட் வருமானம் மீகராக தான் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் யாரெல்லாம் நீங்கள் அரசியலில் இருக்கீங்களோ ஏற்றங்கள் உண்டு.
மெயினாக இந்த மாதம் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது, உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய சர்வீஸில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். குறிப்பாக இந்த மாதம் மார்கழி பதினாலு வரைக்கும் வேலையில் ஜாக்கிரதையாக இருக்கணும். வேலையில் ஸ்ட்ரகிள் இருக்குது, ப்ராப்ளம் இருக்குது. வேலையில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணணும். நான் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன், ப்ரைவேட் செக்டரில் இருக்கேன், ஒரு எம்என்சியில் ஒர்க் பண்ணுறேன், நான் பெர்மனெண்ட்டு ஜாபில் இருக்கேன் அப்படின்னு எதில் இருந்தாலும் நீங்கள் உங்கள் வேலையில் கவனம் செலுத்துங்க. ஒரு பக்கம் சனி பகவான் உங்களுக்கு நல்ல ஜாப்பை கொடுத்தா கூட, ஸோ அதாவது வேலை தேடுறவங்களுக்கு வேலை இருக்குது, வேலையை விட்டு வெளியில் வந்தவங்களும் ட்ரை பண்ணுங்கள். வேலைக்கான வாய்ப்பு கடுமையான போராட்டத்துக்கு அப்புறம் இடையில இருக்குது. ஏஜ் ஆனவங்க, வயசானவங்க, எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களுக்கு உங்களுடைய தகுதிக்கும் திறமைக்கும் வயதுக்கும் தகுந்த வேலை இருக்குது, இதெல்லாம் இருக்குது. பட் அந்த வேலையை நம்ம சாட்டிஸ்ஃபைடாக பண்ணுறோமான்னு அதில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. இதுவுமே இந்த மார்கழி பதினாலு வரைக்கும் தான். அதுக்கப்புறம் உங்கள் வேலையில் நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அதுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்குது. பட் இருந்தால் கூட இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எதுவாக இருந்தாலும் சோலாக நீங்கள் தான் எஃபர்ட் எடுக்கணும். பெருசாக எனக்கு சுப்பீரியர் ஹெல்ப் பண்ணுவாங்க, கோஆப்ரேட் பண்ணுவாங்க, அல்லது கொலீக் சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன் இந்த மாதம் இல்லை. பெருசாக ப்ரொமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, இன்சென்டிவோ, போனஸோ, அரியர்ஸோ, ஹைக்கோ எதுவும் எதிர்பார்க்க வேண்டாம். அப்படியே இதெல்லாம் வந்தாலும் பதினாலுக்கு அப்புறம் தான் பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் லோன் அப்ளை பண்ணியிருந்தால் கூட இந்த மார்கழி பதினாலுக்கு அப்புறம் உங் நீங்கள் கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைப்பதற்கான சுச்சுவேஷன் இருக்குது. மெயினாக இந்த மாதம் ஹெல்த் கண்டிஷன், உங்களுடைய உடல் ஆரோக்கியம் இந்த மார்கழி பதினாலு வரைக்கும் ரொம்ப முக்கியம். உடம்புல இனம் காண முடியாத நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். சொந்த பிஸ்னஸ் இந்த மாதம் பரவாயில்லை. அதுலேயும் இந்த மாதத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு பார்த்தீங்கன்னா பார்ட்னரும் லாபம் அடைவார், நீங்களும் லாபத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. உங்களுடைய மன வாழ்க்கை ஹாப்பி மேரேஜ் லைஃபாக இந்த மாதத்தில் இருக்கும். யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ நீங்கள் மார்கழி பதினாலுக்கு அப்புறம் ட்ரை பண்ணுங்கள். பாஸ்போர்ட் வீசா வரல, எனக்கு இது வரைக்கும் டிலே ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மார்கழி பதினாலுக்கு அப்புறம் நீங்கள் எதிர்பார்த்த பாஸ்போர்ட் வீசா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு செட் ஆவாங்க. உங்களுடைய நட்பு வட்டாரத்தால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்ற முன்னேற்றம் இருக்குது. அந்நிய பாஷை அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் சகாயம். உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தால் நன்மை. ஸோ இந்த மாதத்தில் எங்கெல்லாம் பைரவர் இருக்காரோ பைரவரை வழிபாடு பண்ணுங்கள். பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய கருடாழ்வாரை நல்லா கும்பிட்டு வாங்க. மெயினாக இந்த மாதத்தில் சிவ வழிபாடு, சிவ தரிசனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக துர்க்கையை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். நீங்கள் நினச்சது நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. நன்றி, வணக்கம்.